அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்ட விவகாரத்தை திமுகவினர் கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார்கள். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், MK.STALIN அவர்கள் தன் சட்டையை தானே கிழித்துக் கொண்டு சட்டசபையில் சண்டை போட்டு வீதியில் நின்று வித்தை காட்டினால் அது ஜனநாயக அறப்போர். ஆனால் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்டு தமிழகத்தின் அவல நிலையை எடுத்துக் கூறினால் அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செயலா? திருந்த வேண்டியது திமுகவும் அதன் ஊதுகுழல்களும் தான் என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் ஹெச் ராஜா வீடியோ ஒன்றை வெளியிட்டு விடுத்துள்ள மற்றொரு செய்திக்குறிப்பில், நீ நகர செயலாளராக இருந்தால் என்ன, எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, இது எங்கள் ஆட்சி என்று சொல்லி சிதம்பரத்தில் குடும்பத்தோடு கடலுக்கு குளிக்கச் சென்ற பெண்களை கொடூரமாக தாக்கிய ரவுடி கும்பல், திருநங்கை காலில் விழுந்து தப்பித்த பெண்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இதுதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? பதில் சொல்லுங்கள் முதலமைச்சர் MK.STALIN அவர்களே. சிதம்பரத்தில் கடற்கரை பகுதியில் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் இழைத்த சமூக விரோதிகள் அனைவரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் காவல்துறை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.